இந்தியாவின் மீது மேற்கு நாடுகள் நடத்தி வரும் தாக்குதல்கள் வெறும் போர் ஆயுதங்களால் அல்ல, பொருளாதார போர் மூலமாகவே நடந்துள்ளன என்பதை வரலாறு வெளிப்படையாக உணர்த்துகிறது. வணிகம் என்ற பெயரில் வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவின் வளங்களையும் வணிகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பின்னர் தேசத்தை அடிமைப்படுத்தியது. கப்பலோட்டிய தமிழன் என அழைக்கப்படும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஸ்வதேசி கப்பல் சேவை தொடங்கி பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு சவால் விடுத்த போது அவரை வன்முறையால் அல்ல, விலைப்போரின் மூலம் முறியடித்தனர். ஒரே மனிதனின் கனவை அழித்த அந்த பொருளாதார போரை இன்றைய சூழலில் முழு தேசத்தின் மீதும் நடத்துகிறார்கள் என்ற கூற்று அரசியல் வட்டாரங்களில் வலியுறுத்தப்படுகிறது. சுதந்திரத்தை பெற இந்தியர்கள் எண்ணற்ற தியாகங்களை செய்தனர். கோடிக்கணக்கானோர் சிறைகளில் அடைக்கப்பட்டனர். பலர் வறுமையில் துன்பப்பட்டனர். பல்லாயிரக்கணக்கானோர் உயிரையே பலியிட்டனர். அந்த தியாகங்களின் பின்னணியில்தான் இந்தியா 1947 சுதந்திரம் பெற்றது. சுதந்திரத்திற்கு பிறகு கடந்த 75 ஆண்டுகளில் இந்தியா சுய முன்னேற்றத்தின் பாதையில் ஒரு ஒரு கட்டமாக வளர்ந்து உலக அரங்கில் நம்பிக்கைக்குரிய சக்தியாக திகழ்ந்து வருகிறது. அறிவை பகிர்ந்து வரும் தேசமாகவும், வணிக உறவுகளை உருவாக்கும் நண்பர்களாகவும், அமைதி மற்றும் நீதியின் குரலாகவும் இந்தியா உலகிற்கு முன் தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறது. ஆனால் மேற்கு நாடுகளின் பழக்க வழக்கம் மாறவே இல்லை. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருந்த இடத்தில் இப்போது ட்ரம்ப் சுங்கக் கொள்கைகள், மேற்கத்திய பொருளாதார தடைகள், சந்தை தடைகள் என புதிய வடிவங்களில் தாக்குதல்களை நடத்துகிறார். முந்தைய காலத்தில் துப்பாக்கி, வாள் ஆகியன ஆயுதமாக இருந்தது. இன்று அதற்கு பதிலாக சந்தை தடைகள், தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள், அல்காரிதம்கள் ஆகியவை ஆயுதங்களாகிவிட்டன. ஒரே நோக்கம் இந்தியாவின் எழுச்சியை தடுக்க வேண்டும் என்பதே. ஆனால் இந்த முறை இந்தியா பழையபடி சாயப்போவது இல்லை. சுதந்திரம் பெற்ற பிறகு பல தடைகளை கடந்து வந்த அனுபவம் இந்தியாவுக்கு வலிமையை கொடுத்திருக்கிறது. போக்ரான் அணு சோதனைக்கு பிறகு விதிக்கப்பட்ட தடைகளை இந்தியா கடந்து வந்தது. கொரோனா காலத்தில் உலகின் பெரிய பெரிய நாடுகள் சிக்கலில் சிக்கிய போது இந்தியா சுய நிறைவு கொண்டது. தடைகளை எதிர்கொள்ளும் மனப்பாங்கும் வரலாற்றின் பாடங்களும் இந்தியாவை இனி தளர விடாது என்பதையும் உலகம் தெளிவாக கண்டிருக்கிறது. நிபுணர்கள் எச்சரிக்கையில், இன்றைய மேற்கு நாடுகள் பிரித்து ஆட்சி செய்வதற்காக அல்ல, பிரித்து பலவீனப்படுத்துவதற்காக வருகின்றன. அதனால் இந்தியா ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய அவசியம் அதிகரித்திருக்கிறது. இந்த தாக்குதலை வெறும் சுங்கப்போராக மட்டும் பார்க்கக்கூடாது. இது இந்திய நாகரீகத்தின் ஆன்மாவை குறிவைத்து நடத்தப்படும் புதிய சவால். நூற்றாண்டுகளாக அடக்கப்பட்ட நாகரீகம் மீண்டும் எழுந்திருக்கும் நிலையில் அதை வீழ்த்த முயற்சி செய்வதே இந்த போரின் உண்மை. ஆனால் இந்த முறை இந்தியா எளிதில் வணங்கப் போவது இல்லை என வலியுறுத்தப்படுகிறது. இந்தியா மற்றும் ஒரு சுதந்திர போருக்கு இந்தியாவிற்கு எதிரான ட்ரம்பை எதிர்த்து தயாராக வேண்டிய சூழல் தற்போது உருவாகியிருப்பதால் இந்தியர்கள் அனைவரும் கட்சி, சாதி, மதம் கடந்து இந்த விஷயத்தில் ஒன்று கூட வெளியான அறிவிப்பு ஒவ்வொரு இந்தியர்கள் மனதிலும் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது.